ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நடக்கக்கூடிய 6/4/2024 Kerala lottery சனிக்கிழமை காருண்யா கம்பெனிக்கான ஒரு சிறந்த கணிப்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். தொடர்ச்சியாக இட்டு கொடுத்துட்டு வந்தோம் ஆல் போர்டில். நேற்று பார்த்திங்கன்னா ஃப்ளாப்புன்னு சொல்கிறத விட நான் ஒரு விஷயம் சொன்னேன், 4 டைரெக்டாக தான் வரணும், பவரில் வரக்கூடாது அப்படின்ட்டு. ஸோ அப்போவுமே அதை தாண்டி போகாமல் 4 வந்து பவரில் 9 வந்துருச்சு. 9 3 6, அதாவது 4 நம்பர் வந்து 49 36ன்ட்டு அந்த 4 வந்து முன்னாடி போயிடுச்சு. 4க்கு பவர் 9 ஏ போர்டில் வந்துருச்சு. ஸோ 5 நாள் வரும்போதே எனக்கு டவுட்டு தான், அதனால தான் நான் வந்து லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கிறேன்ட்டு. ஸோ இன்றைக்கி நம்ம என்ன ஆல் போர்டு எடுக்கும் அதெல்லாமே இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான சார்ட்டு, டிஃப்ரெண்ட்டான பேட்டர்னில் தான் நம்ம இன்றைக்கி ஒரு கணிப்பை நம்ம எடுக்க போகிறோம். ஸோ அதனால தான் வந்து நல்ல பேட்டர்ன், நல்ல கணிப்பு. ஸோ நம்ம சேனலை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக ப்ராஃபிட் கிடைக்கும், டெஃபினட்டாக ப்ராஃபிட் கிடைக்கும். ஸோ அதனால் சேனலை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். 2017 நேற்று வந்த லாஸ்ட்டு 4 டிஜிட் நம்பர் 4936. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அலைன்மெண்ட் வந்து இந்த மாதிரி அலைன்மெண்ட்டில் இருக்கும். ஸோ க்ளூ நம்பரும் எக்ஸாக்டாக சூப்பரான க்ளூ நம்பர். ஸோ மாறி போயிருக்கும். 4963ன்னு இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ நம்மளுக்கு டைரெக்டாக தான் வரணும் அப்படின்னா டைரெக்டாகவும் இல்லாத க்ளூ நம்பர் பொருத்தமாக இருந்ததுனாலும் ஸோ அதை செலக்ட் பண்ணலாம். ஸோ வேணுன்னா கமெண்ட் செக்ஷனில் 4936 ரேஞ்சில் இருக்கக்கூடிய இயர், மந்த்து, டேட்டு டைப் பண்ணி போடுங்க. அதை வந்து பார்க்கக்கூடிய சப்ஸ்கிரைபர்களுக்கு, நம்ம சேனலில் ரெகுலராக ஃபாலோ பண்ணக்கூடிய ஃபாலோவர்ஸுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ அப்படியே இந்த க்ளூ நம்பரையே கொஞ்சம் அப்படியே நல்லா நோட் பண்ணுங்களேன். 349. இந்த 349க்கு நம்ம எந்தெந்த மாதிரி எடுக்கலாம், நான் மேலே மார்க் பண்ணியிருக்கேன். 258, ஏன்னா 3க்கு 2, 4க்கு 5, 9க்கு 8. கீழே பார்த்தீங்கன்னா 350, அதாவது அந்த பேட்டர்ன்லேயே டவுன் பேட்டர்னில் 350. இந்த பக்கம் லெஃப்ட் சைடில் எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் கீழே இருக்குது 349. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பெஷலாக ஒன்று இருக்குது, ஸ்பெஷல் சார்ட்டு. அதை வந்து நான் காட்டுறேன். சின்னதாக ஒரு மார்க்கிங் பண்ணியிருக்கக்கூடிய ஏரியா. இந்த ஏரியாவை பார்த்தீங்கன்னா 349க்கு 349, ஓகேவா? மேல் பேட்டர்னில் வந்து பார்த்தீங்கன்னா 258. இந்த 349க்கு 258. ஸோ நம்ம இப்போ வந்து 349க்கு 349 இருக்குது, அதை நம்ம மார்க் பண்ண போகிறோம். 9க்கு கீழே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா 5 6 5 7 அதை வந்து நம்ம அலைன்மெண்ட் பண்ணிப்போம் அப்புறம். ஓகேங்களா? இங்கே வந்து பார்த்திங்கன்னா 8க்கு கீழே இருக்கிறத இழுக்க போகிறோம். ஸோ 6 7 7 8 ஒரு பேட்டர்னு. அப்புறம் வந்து டவுன் பேட்டர்னில் பாருங்கள், 3 4 9க்கு 3 5 0. ஓகேங்களா? அங்கே வந்து 6 0 8 3 அப்படின்னு இருக்குது. ஸோ அடிஷ்னலாக 4 9 இருக்குல்ல, இங்கே இந்த பேட்டர்னில் 4 9 இருக்குல்ல, அதுக்கு நம்ம ஒரு 4 8 எடுத்திருக்கோம். அப்போ அந்த 4 8க்கு கீழே 4 8க்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா 5550. இப்போ நம்ம அலைன்மெண்ட் ஏரியாவுக்கு நம்ம போக போகிறோம். ஓகேங்களா? அலைன்மெண்ட்டுக்கு போக போகிறோம். அப்போது 4 வந்த இடத்துல காமனாக இருக்கிறது இங்கே வந்து 6, இங்கே வந்து 5, அகைன் இங்கே 6, அந்த ஏரியாவில் 7. அப்போது 9 வந்த இடத்துல எல்லாமே வந்து காமன் தான். 9 வந்த இடத்துல எல்லாமே காமன். அப்போ 7, இங்கே 5, இங்கே 0, இங்கே 5. ஓகேங்களா? இப்போது நம்மளுக்கு 3 வந்த இடத்துல இங்கே வந்து பார்த்திங்கன்னா 3 வந்த இடத்துல 8ன்னு இருக்குது. 8, இங்கே வந்து 5, இங்கே வந்து பார்த்திங்கன்னா 3 வந்த இடத்துல அகெயின் வந்து 3, இந்த பேட்டர்னில் 3 வந்த இடத்துல அகெயின் வந்து 5. ஓகேங்களா? 5 வந்திருக்கா? இப்போ பேலன்ஸ் இருக்கிறத நம்ம இங்கே டைப் பண்ண போகிறோம். 7 0 8. ஸோ இங்கே 6. இந்த 4 நம்பருமே வந்து அலைன்மெண்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அலைன்மெண்ட் பண்ணாமல் கான்செப்டில் வந்து பார்த்தீங்கன்னா 6 7 7 8, 6 7 7 8, 6 7 7 8, 6 7 7 8, 5 5 5 0, 5 5 5 0. அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 வந்த இடத்துல இங்கே இருக்க 0ன்னு நினைக்கிறேன். 5 0 5. சரி, ஓகே, அதை நம்ம அடிஷ்னலாக எழுதிக்கலாம். 5 5 0 5. ஓகேங்களா? 5 5 5 0, 5 5 5 0, 6 0 8 3, 6 0 8 3, 7 5 6 5, 7 5 6 5. ஓகேங்களா? இது வந்து ஒரு பர்டிகுலர் பேட்டர்ன். இந்த பர்டிகுலர் பேட்டர்னில் நம்மளுக்கு இன்றைக்கி ஆல் போர்டு கொடுக்கக்கூடிய நம்பர் அந்த 5 5 5 5 0 0 0. ஓகேங்களா? அப்போது ஆல் போர்டு எண் வந்து ஆல் போர்டுக்கு வந்து எண் 5 0. ஓகேங்களா? 5 0 தான் வந்து இன்றைக்கி ஆல் போர்டுக்கு நான் கொடுக்கக்கூடிய 5 0 5 0. ஸோ இதில் வந்து ஸ்பெசிஃபிக்காக டைப் பண்ண வேண்டியது 55, டபுள் போர்டுக்கு 55, 56, 55, 56, 56, 78, 38. ஓகேங்களா? இது வந்து ஏபிபிசிஏசிக்கு. இப்போ நம்ம இந்த பேட்டர்னை பார்க்க போகிறோம். இந்த பேட்டர்னை வந்து ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பேட்டர்ன் ஒரு 4D 4Dயே வந்து பக்காவாக மேட்ச் ஆகுது. நான் அழகாக ரூட் எடுத்து போட்டு வச்சுருக்கேன் ஒரு மாதம் தள்ளி. இதோட ரிசல்ட் வந்து 2107. ஓகேங்களா? அங்கே கீழே ஒரு ரிசல்ட் இருக்குது, அதனால் அதை தள்ளி எழுதுறேன், மேலே எழுதுறேன். ஓகேங்களா? 2107 இங்கே. அடுத்தது இதை பார்த்தீங்கன்னா 4936. இப்போது இந்த பேட்டர்னில் இங்கே 4 நம்பர் வந்திருக்கு, 1 2 5 7 அப்படி வந்துருக்கு. ஸோ 5 வந்து நம்மளுக்கு வந்து ஆல் போர்டு இருக்கிறதால இங்கே இருக்கிறத வந்து நீங்கள் வந்து கம்ப்ளீட்டாக வந்து 1 2 7 இல்லை 2 5 6க்கு 2 5 2 5 7 இல்லாட்டி 2 7 1 இந்த மாதிரி ரேஞ்சில் கொஞ்சம் திருப்பி ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா அந்த 4 ஸ்டெப்பு சொன்னேன்ல, 4 ஸ்டெப்புக்கு மறுபடியும் கேப் விட்டு இந்த இடத்துல ஒரு ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ அதே மாதிரி பேட்டர்னை தான் வந்து இந்த இடத்துல நான் கன்சிடர் பண்ணி எடுக்கிறேன். ஸோ எடுக்கும்போது பார்த்திங்கன்னா 1 2 5 7 அப்படின்ற மாதிரி ரேஞ்சில் வந்து இருக்குது. இதை எக்ஸாக்டாக வந்து பாக்ஸில் வந்து நிறைய நம்பராக வரும், ட்ரை பண்ண முடியாது. அதனால் பாக்ஸ் இல்லாமல் ட்ரை பண்ணுறதா இருந்தால் 2 5 7 நீங்கள் திருப்பி 5 7 1 5 7 1 போச்சுன்னா இங்கே வந்து 2 வந்துடும். ஓகேவா? அப்போது 2 1 7 அப்படின்னு வந்ததுன்னா இங்கே வந்து 5 வந்துடும். அந்த மாதிரி நீங்கள் ரேஞ்சில் வந்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ பெஸ்ட்டான ஒரு பெஸ்ட்டு பேட்டர்ன் தான் நான் எடுத்து கொடுத்துருக்கேன். ஸோ இதில் வந்து 5 இருக்கிற ஏரியாவில் இருக்கக்கூடிய எண்கள் எல்லாமே வந்து இம்பார்ட்டண்ட்டான கணிப்பு. ஓகேங்களா? 5 இருக்கிற ஏரியாவில் இருக்கிறது எல்லாமே வந்து இம்பார்ட்டண்ட்டானது. ஸோ இன்றைக்கி ஒரு நல்ல இட்டு கிடைக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ ஆல் போர்டு வந்து 0 5, டபுள் போர்டு வந்து பார்த்திங்கன்னா 55 56 7 8 3 8. சிங்கிள் ஷர்ட்டாக வந்து ட்ரை பண்ணுறவங்க இந்த 1 2 5 7 எப்படி பிரித்து பாக்ஸாக ட்ரை பண்ணணுமோ அப்படி ட்ரை பண்ணலாம். ஏன்னா அந்தளவுக்கு ஒரு நல்ல பேட்டர்னாக இங்கே வந்திருக்கு. ஓகேங்களா? நல்ல ட்ராவலிங் பேட்டர்னாக வந்திருக்கு. மேலே டாப்லேயும் அப்படி தான்.
எக்ஸாக்டாக வந்திருக்கு. ஸோ டவுனில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஜூம் பண்ணி டவுனில் பார்த்தீங்கன்னா ஒரு 9704 அப்படின்னு இருக்கும். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா 1207, அங்கே கீழே பார்த்தீங்கன்னா 3496. இதையுமே அலைன்மெண்ட் பண்ணி எடுக்கிற மாதிரி இருந்தீங்கனாலும் அலைன்மெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? நீங்கள் எந்த அளவுக்கு வந்து பேட்டர்னை வந்து உன்னிப்பாக கவனித்து கரெக்டாக நோட் பண்ணி மார்க் பண்ணி எடுத்தீங்கன்னா டெஃபினட்டாக வந்து ஏதாவது ஒரு வின்னிங் வந்து அச்சீவ்மெண்ட் பண்ணலாம். 3 5க்கான வாய்ப்புக்கும் ட்ரிபிள்ஸ் அலர்ட்டும் வந்து நான் இந்த வீடியோ மூலமாக கொடுக்குறேன். ட்ரிபிள்ஸ் அலர்ட் வந்து இருக்கலாம். ஏன்னா வந்து பவர் தான் இது, வந்து 5க்கு பவரு, அப்படி இல்லாட்டி மறுபடியும் வந்து 0க்கு பவர் 5. ஓகேங்களா? அந்த ரேஞ்சில் தான் வந்து 505 அப்படின்னு கொடுக்குறேன். அப்படி இல்லாட்டி 0 3 5 5 வந்து இன்றைக்கி ஆல் போர்டு வந்து ஆட்டத்தில் வரணும் அப்படின்றது தான் ஒரு கணக்கு. ஸோ இன்றைக்கி எப்படி வரப்போகுது அப்படின்றத நம்ம ரிசல்ட்டுக்கு அப்புறம் நம்ம பார்த்து அதை தெரிஞ்சுக்கலாம். 5 5 5 0 இல்லை 7 5 5 6 556 556 550. ஸோ அதனால தான் இங்கே வந்து நான் உங்களுக்கு டபுள்ஸ் வந்து கொடுத்துருக்கேன். 55. ஓகேங்களா? 56ம் கொடுத்துருக்கேன். இப்போ 556 வந்தால் இந்த ரெண்டு நம்பரும் ஈக்குவல் ஆயிரும். ஓகேங்களா? நல்லதே நடக்கும், நல்லதை மட்டுமே நினைப்போம். நன்றி. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பார்த்தசாரதி.
GRT jewellers, சுப ஆரம்பங்களின் ஆரம்பம்.